செல்ல குட்டி முருகா உனக்கு என்ன வேண்டும் முருகா, செல்ல குட்டி முருகா உனக்கு என்ன வேண்டும் முருகா. பால் கொஞ்சம் தரட்டுமா, பஞ்சாமிர்தம் தரட்டுமா, பூ பழம் வேண்டுமா, புத்தாடை வேண்டுமா. பால் கொஞ்சம் தரட்டுமா, பஞ்சாமிர்தம் தரட்டுமா, பூ பழம் வேண்டுமா, புத்தாடை வேண்டுமா. செல்ல குட்டி முருகா உனக்கு என்ன வேண்டும் முருகா. எள்ளுருண்டை கொடுக்கவா, தினையுருண்டை கொடுக்கவா, எள்ளுருண்டை கொடுக்கவா, தினையுருண்டை கொடுக்கவா. என்ன வேண்டும் முருகா, நீ என்னை கேளு முருகா. பால் கவடி எடுக்கவா, பன்னீர் கவடி எடுக்கவா, பால் கவடி எடுக்கவா, பன்னீர் கவடி எடுக்கவா. போதும் போதும் என்று மட்டும் வேல் கொண்டு வரட்டுமா, போதும் போதும் என்று மட்டும் வேல் கொண்டு வரட்டுமா. என்ன வேண்டும் முருகா, நீ என்னை கேளு முருகா. வள்ளியிடம் பேசவா, தெய்வானையிடம் பேசவா, தெய்வானையிடம் பேசவா, வள்ளியிடம் பேசவா. சண்டை ஏதும் வேண்டாம் என்று யாரிடம் பேசணும், சண்டை ஏதும் வேண்டாம் என்று யாரிடம் பேசணும். என்ன வேண்டும் முருகா, நீ என்னை கேளு முருகா. பால் கொஞ்சம் தரட்டுமா, பஞ்சாமிர்தம் தரட்டுமா, பூ பழம் வேண்டுமா, புத்தாடை வேண்டுமா. செல்ல குட்டி முருகா உனக்கு என்ன வேண்டும் முருகா.